பிரதமர் மோடியின் பாராட்டுக்கு தலை வணங்குகிறேன், ilayaraja நெகிழ்ச்சி பதிவு. மார்ச் எட்டாம் தேதி லண்டனில் தன்னுடைய symphony இசையை அரங்கேற்றி இந்தியாவை பெருமைப்படுத்திய இசையமைப்பாளர் இளையராஜாவை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து வாழ்த்தும் தெரிவித்தார். இசைஞானி ilayaraja கடந்த மார்ச் எட்டாம் தேதி லண்டனில் உள்ள அப்போலோ அரங்கில் தனது முதல் symphony வேலியண்ட் இசையை அரங்கேற்றினார். இதற்கு முன்பு அப்படி வெளிநாட்டை சேர்ந்த சில இசைக்கலைஞர்கள் மட்டுமே symphony அரங்கேற்றியுள்ள நிலையில் இளையராஜாவின் இந்த முயற்சிக்கு ரசிகர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். திமுக தலைவர் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழக அரசு சார்பில் இளையராஜாவுக்கு பாராட்டு விழா எடுக்க உள்ளதாகவும் அறிவித்துள்ளார். அனைத்து தரப்பில் இருந்தும் இளையராஜாவுக்கு பாராட்டுகள் குவிந்து வரும் நிலையில் பாரத பிரதமர் மோடியும் இளையராஜாவை சந்தித்து தன்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார். இதனை வெளிப்படுத்தும் விதமாக ilayaraja பிரதமரை சந்தித்த போது எடுத்த கொண்ட புகைப்படங்களை வெளியிட்டு மிகவும் உருக்கமாக தன்னுடைய நன்றியும் தெரிவித்துள்ளார். இந்த பதிவில் symphony வேலியண்ட் உட்பட பல விஷயங்கள் பற்றி பேசினோம். இந்த சந்திப்பு மறக்க முடியாத ஒன்று. பிரதமர் மோடியினுடைய பாராட்டுக்கும் அவருடைய ஆதரவுக்கும் தலை வணங்குகிறேன் என்றும் பதிவிட்டுள்ளார். மேலும் இளையராஜாவை பாராட்டும் விதமாக பிரதமர் மோடி சில புகைப்படங்களுடன் போட்டுள்ள பதிவும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.